ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவரியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் மார்ச் மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்க போகுது, நாலு கிரக கூட்டணி உங்க வாழ்க்கையை எப்படி அமைச்சு கொடுக்க போகுது, இதுக்கான பதிவு தான் இந்த மார்ச் மாத பலன். சுக்ரன், புதன், ராகு பிளஸ் சூரிய பகவான், கடைசி மார்ச் எண்டுல சனி பகவான் பெயர்ச்சியாகி வர்றார். இந்த கிரகத்தால உங்களுக்கு என்னென்ன பலன் இந்த மார்ச் மாசம் ஸ்பெஷலான ஒரு பலன் இருக்கு பாத்துக்கோங்க. மெயினா நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் வாட்டி இந்த குரு சுக்ரன் ஜோதிட டிவியை பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், நட்சத்திர பலனும் நான் கொடுத்துருக்கேன். இப்ப லக்ன பலனும் கொடுத்தேன். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுக்குறீங்க. இப்ப இந்த மார்ச் மாசம் என்னென்ன பலன் வரப்போகுது இதுக்கான வீடியோ தான் ஃபுல் வீடியோ. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் சரி பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய ஆன்மீக பாதை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்க குரு சுக்கிரன் ஜோதிட டிவி சார்பாக இதுதான் எங்களுடைய நோக்கமே. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. எதுலையுமே பாருங்க தைரியமான ஒரு குணம் மேசராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க இந்த மேச ராசிக்காரங்க. தன்மானத்தோட தன்னம்பிக்கையோட இருக்கக்கூடிய ஒரே ராசி மேச ராசி. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் இருக்கும் இந்த மேசராசியை பொறுத்தவரை. ஏன்னா இங்க சர சூரியபான் உச்சமாகிறார். இது வேகமாக இயங்கக்கூடிய ராசி. இப்ப பொதுவா பாருங்க, மேசராசி ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா அந்த வேலையை ஃபாஸ்டா போய் டக்குன்னு முடிக்கணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். ஒருத்தர் நம்பி வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு முதல்ல உதவி பண்ணக்கூடிய ஒரே குணம் மேசராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாத பலன் நம்ம தொடர்ந்து குரு சுக்கிரன் ஜோதிட டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்கள் கொடுத்துருக்கீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம நட்சத்திர பலன் கொடுத்தோம், அதுக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை, என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்க என்ன எங்களுடைய சேனலுடைய நோக்கமே.
இது எல்லாமே ஒரு பொது பலனை தயவு செய்து எடுத்துங்க. ஃபர்ஸ்ட் இதை உங்க பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க. இந்த மா இந்த மாதம் மா இந்த மாத பலன் பேசுறோம்னா இந்த மாதத்துல எதுவும் கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுதான்னு பாருங்க ஃபர்ஸ்ட். அது இந்த மாதத்துல உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கிரக, அதாவது இந்த திசா புத்தி மாறுதா அப்படின்னு பாத்துக்கோங்க. அதாவது தசா புத்தினா இப்ப இந்த மாசத்துல ஒரு திசை நடக்கும், அடுத்த மாசம் ஒரு புத்தி நடக்கும்னு சொல்லுவாங்கல்ல. திசா புத்தி எதுவும் மாறுதா, அந்த கிரகங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இது பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா விதி ஜாதகம் தான் உங்களுடைய உயிர், நம்ம சொல்லக்கூடிய பலன் உடல். அப்ப நூத்துக்கு இருபது பர்சன்ட் தான் நம்ம சொல்லக்கூடிய பலன். அப்ப நூத்துக்கு நூறு பர்சன்ட் உங்க விதி ஜாதகம் தான். அதனாலதான் நான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் ஏன் நம்ம கொடுக்குறோம்னா இதான் காரணம். சில பேர் மேசராசி சாரா சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் ஜாதகத்தில் ஒருடைய மனிதன் ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்து எடுப்பதுதான் சிறப்பு. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் கர்ம வினை கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யும்? அந்த தசாபுத்தி வரும்போது கண்டிப்பா வேலை செய்யும். இப்ப மார்ச் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார், இதை பார்த்தா ஃபுல்லா பார்ப்போம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரக அமைப்பு பார்க்கும்போது உங்க ராசியிலிருந்து இரண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார். மூன்றாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார் மிதுன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து பாத்தீங்கன்னா பதினோராம் இடத்துல சூரிய பகவானும் சனி பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. பன்னிரெண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான், ராகு பகவான், புதன் பகவான் ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. இதுல என்னன்னா, அதாவது மார்ச் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் பெயர்ச்சியாகி, அதாவது உங்க ராசியில இருந்து பன்னிரெண்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார், அதாவது மீன ராசிக்கு வர்றார். அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா கடக ராசிக்கு வர்றார். இது அந்த மாதத்துடைய கிரகத்துடைய கோள்களுடைய நிலவரம். பொதுவா பாருங்க, இதுல என்ன இந்த செவ்வாய் பகவான் இப்பதான் வக்ர நிவர்த்தியானாரு. உங்களுடைய ராசி அதிபதி. ரொம்ப சிறப்பான ஒரு நல்ல விஷயம் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ஒரு மூன்று மாதம் மேக்சிமம் நம்ம சொல்ற டைம் ஒரு மூன்று மாதம் பாருங்க, அந்த செவ்வாய் வந்து ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல சரியில்லை, ஜாதகம் இவ்வளவு சரியான ஒரு பலன் இல்லைன்னா கண்டிப்பா நிறைய தடைகளை மேசராசியை பொறுத்தவரை கொடுத்துருக்கலாம். நம்ம எதுக்காண்டி சொல்றோம்னா இது எல்லாத்துக்கும் கிடையாது. ஒரு சில ஜாதகத்துல செவ்வாய் பலம் இழந்திருந்தால், நிறைய பேருக்கு மூணாம் இடத்துல போயிட்டு அவர் வக்ரமா இருந்தார்னா இங்கே கண்டிப்பாக ஒரு சில தொந்தரவுகள் இருந்திருக்கும். எதுல தொந்தரவு இருந்திருக்கும்? ஏதாச்சும் ஒரு வழக்கு சம்பந்தப்பட்ட தொந்தரவு இருந்திருக்கும். மூணாம் பாவங்கிறது கொடுக்கல் வாங்கல், அதாவது காசு பணம் கொடுக்குறீங்க பண்றீங்கன்னா அதுல ஒரு பிரச்சனை வந்திருக்கும். இல்ல ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம் ஏதாவது இஷ்யூ வந்திருக்கும். ஒரு இடம் பூமி ஏதாவது டாக்குமெண்ட் பிரச்சனை ஏதாச்சும் ஒரு மூணு நாலு மாசம் பாருங்க இந்த திங்கிங் உங்களுக்கு வந்திருக்கும். நல்லா பாருங்க, கொடுக்கல் வாங்கல தடை வந்திருக்கும். இப்ப இல்லைன்னா உங்களுக்கு இந்த சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு, நரம்பு தோல் ஸ்கின்னில் ஒரு பிரச்சனை மாதிரி வர்றது, இது மாதிரி தடையை பார்த்திருப்பீங்க. இல்லைன்னா உங்க வீட்டுல உங்க குடும்பத்துல பாருங்க, அம்மாவோ இல்ல கால்நடை சம்பந்தப்பட்டதோ இல்ல இடம் சம்பந்தப்பட்டதோ இல்ல பூமி சம்பந்தப்பட்டதோ இதுல ஏதாச்சும் ஒரு இழப்பை சந்திச்சிருப்பாங்க ஒரு சில பேர். இல்ல சகோதர சகோதரி உறவு சார்ந்த விஷயத்துல ஒரு பிரச்சனை வந்திருக்கும். மூணாம் பாவம்னா நம்முடைய முயற்சி எல்லாமே கெட்டு போயிருக்கும் ஒரு சில பேர்.
மேசராசியை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவுக்கு திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், இல்ல நிறைய பேருக்கு இந்த வேலை உத்தியோகம் சம்பந்தமாக இருக்கட்டும், அதுலேயே ஒரு ப்ரெஷர்கள், நிறைய பேருக்கு தடைகள், தாமதங்கள், இது மாதிரி அமைப்பு ஒரு சில பேர் கொடுத்திருப்பார். அதாவது இந்த செவ்வாய் பகவான் யார் ஜாதகத்துல சரியில்லையோ அவங்க எல்லாம் எடுத்து பாட்டு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, ஆமாங்க எனக்கு வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, எனக்கு இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, ஒரு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஏன்னா இது மாதிரி நிறைய தடைகள் நான் சந்திச்சுட்டேன் அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய இருக்கும். நம்ம சொல்றது இந்த மூணு மாசம் இந்த இடப்பட்ட கேப்ல மேசராசி கேட்டா சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த மேசராசி, அதனால சொல்றோம். இப்ப பாருங்க, அவர் வக்ர நிவர்த்தி ஆனதுனால உங்களுக்கு நிறைய நல்ல பலனை தான் கொடுப்பேன்னு சொல்றாரு. இவர் கெட்ட பலன் நம்ம சொல்லக்கூடாது. இதுல என்னன்னா வீடு கொடுத்தவர் போய் நீசமாகிறார். அதாவது மூணாம் வீட்டு அதிபதியும் ஆறாம் வீட்டு அதிபதியும் புதன் போய் நீசமாகும் போது நீசப்பங்க ராஜயோகத்துல போய் அங்கே அமையுது. புதன், சுக்கிரன், ராகு நல்லா பாத்துங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் அந்த சனி பகவானும் இணைகிறார். நல்லா பாருங்க, சுக்கிரன், ராகு, புதன், சனி பகவான் நாலு கிரகம் ஒரே இடத்துல இணைய போது. அது இல்லாம சனி பகவான் கடைசியில வந்துடுவார். சனி, சூரியன் எல்லாமே இணைஞ்சிருப்பார். மொத்தம் அஞ்சு கிரகம் இணையும். மாச கடைசியில தான் சனி பகவான் வருவார், இப்ப வரமாட்டாரு. மத்த அந்த நாலு கிரக கூட்டணின்னு சொல்றோம் பாத்தீங்களா, அது பன்னிரெண்டாம் பாவத்துல போய் நிற்கும். அப்ப பாருங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஏதாச்சும் நீங்க மாத்தணுங்கிற மைண்டுக்குள்ளதான் நீங்க போவீங்க. ஒரு கிரகம் நமக்கு பன்னிரெண்டாம் பாவத்துக்கு போதுன்னா ஏதாச்சும் நம்ம மாத்தி அமைச்சுக்கலாமே, ஏதாச்சும் ஒரு நமக்கு வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு மாற்றம் வராதா அப்படிங்கிற சிந்தனை தான் உங்க மைண்டுக்குள்ள இப்போ ஓட ஆரம்பிச்சிரும். இந்த செவ்வாய் வந்து இந்த வேலையை உங்களுக்கு இப்போ பார்க்க ஆரம்பிச்சிருவார். ஏன்னா நிறைய பேர் பாருங்க, மேசராசியை பொறுத்தவரை நான் வேலை மாற்றம் பண்ண போறேன், தொழில் மாற்றம் பண்ண போறேன்னா கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் பண்ணிக்கலாம். இப்ப நான் ரொம்ப நாள் வேலை பார்க்கறேன், எனக்கு வேலை உத்தியோகமே சரியா இல்லை, அமையலைங்க, தடையா இருக்குங்க, எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்கலாம் மேல் பொசிஷனுக்கு போயிட்டான், ஆனா என்னால போக முடியும்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் சொல்றேன். ஆனா வேலை உத்தியோகம் இப்ப சூப்பர் அமையும், எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல வேலை உத்தியோகம் வரும். ஏன்னா ஆறாம் வீட்டு சொன்னால் விபரீத ராஜயோகம், நீச பங்க ராஜயோகத்துல இந்த புதன் போய் நிக்கிறார். சுக்கிரன் இங்க உச்சம், குரு பரிவர்த்தனை யோகமா நீச பங்க ராஜயோகத்துல இருக்கலாம். நிறைய பேர் வெளிநாட்டை வேலை பார்க்கறவங்களாம் சூப்பர் வாய்ப்பு பார்த்துக்குவோம். வெளிநாடு, வெளியூரு, இல்ல இடமாற்றம் பண்ணி வேலை பார்க்க வேலைக்கு போகக்கூடியவங்களாம் ஜாதகத்துல இப்ப நல்ல திசாபுத்தி மட்டும் இப்ப நடந்துருச்சுங்களே, இப்ப சூப்பரா வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும். வெளிநாடா இருந்தாலும் சரி, இல்ல வெளியூரா இருந்தாலும் சரி, இங்க வேலை பார்க்கணும் சரி, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. அடுத்து படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவி அனைவருக்கும் சொல்றேன், கல்வியில நிறைய பேரு மேசராசி சாதிப்பாங்க. நீங்க எது சம்பந்தமா படிப்பீங்க? அஹ் மருத்துவ சம்பந்தமா படிப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த யூனிஃபார்ம்ஸ், ஏதாச்சும் ஒரு யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குற தகுதி உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா செவ்வாய்னாவே இந்த கட்டிடம் சம்மந்தப்பட்டது, யூனிஃபார்ம் சம்மந்தப்பட்டது, இது மாதிரி நிறைய விஷயத்துல படிப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஐடிஐ ஃபீல்டு, இந்த கம்ப்யூட்டர் சார்ந்த கலைகள், இது எல்லாமே இவங்களுக்கு அத்துப்படியா வரும். அடுத்து ஆசிரியர் வேலை, நாலு பேருக்கு நீதி நேர்மையான ஐஏஎஸ், ஐபிஎஸ் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இல்ல அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த ஃபீல்டில் உள்ள படிக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கு. அப்ப படிப்பு கல்வி மேசத்தை பொறுத்தவரை கல்விக்கு எந்த ஒரு தடையும் நம்ம சொல்லக்கூடாது, நல்ல ஒரு எதிர்காலங்கள் இருக்குது. அதான் சொல்லல, இந்த நீச பங்கம் ராஜயோகம், கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம், மூணுக்கும் ஆறுக்கும் உடைய ஒரு பன்னிரெண்டாம் பாவத்துல போய் இருக்கும்போது அங்க ராஜயோகத்தை ஏற்படுத்துறாரு.
அப்ப என்ன சொல்லணும்? வேலை உத்தியோகத்திலையும் சரி, அரசாங்க சார்ந்த விஷயம் சரி, இல்ல படிக்கக்கூடிய மாணவ மாணவியும் சரி, படிப்பு கல்வி சூப்பரா இருக்குன்னு சொல்லணும். எந்த படிப்பு எல்லா படிப்பு கல்வியிலும் சாதிக்கக்கூடிய டைம் வருது மேசத்தை பொறுத்தவரை. அப்ப சூப்பரா இருக்கு ஜாதக அமைப்பு. உங்க ஜாதக தசாபதியா இருந்தா படிப்பு கல்வி நல்லா இருக்கும். நீங்க எந்த சப்ஜெக்ட் எடு படிச்சாலும் சரி, இப்ப அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணாலும் சரி, அரசாங்க வேலை நிறைய பேருக்கு கிடைக்கலாம், கொஞ்சம் தூரத்துல கிடைக்கலாம். அது உங்க லக்னத்தோட சூரியன் தொடர்பு வேணுங்க, இல்லைன்னா இங்க அரசாங்க வேலை கிடையாது. நல்லா பாத்துக்கணும். உங்க லக்னத்தோட யாருக்கு சூரியன் தொடர்புக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் மேசராசியை பொறுத்தவரை அரசாங்க வேலை உண்டு. இல்லைன்னா இங்க தடையை கொடுத்துரும். அதே மாதிரி பாருங்க, அரசியல்வாதிக்கும் நல்ல ஒரு எதிர்காலங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். ஏன்னா சூரியன் ராகு இணையதுல பர அரசியல் சார்ந்த விஷயம் நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரங்கள் வரலாம். அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாருங்க, இப்ப நான் இடம் வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, பூமி வாங்கலாமா, வாங்கலாமா வாங்கக்கூடாதா அப்படின்னா நீங்க வாங்கலாம். இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் நீங்க இடம் வாங்கக்கூடிய பிளான் வந்துடும். நான் சொல்றது மார்ச் மாசம் இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய் போய் நீசமாகும் போது அப்ப இடத்துல பூமியில காசு பணத்தை போட வைப்பார் அவர் கண்டிப்பாக. அது சம்பந்தமா கோர்ட்டு கேஸு வழக்கு பிரச்சனை வந்தாலும் உங்க பக்கம் சரி பண்ணி கொடுத்து நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவார். அதே மாதிரி பாருங்க, இந்த பூர்வீக சொத்து வழக்கு சம்பந்த விஷயம் ரொம்ப நாள் கேஸ் இழுத்துக்கிட்டே இருக்கும். அந்த கேஸ் இப்போ நடைமுறைக்கு ஒரு முடிவுக்கு வந்துடும். நிறைய பேர் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், திருமணம் சார்ந்த விஷயம் கைக்கூடி வரக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு வருது. திருமண தடையா இருக்காது, குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறார். அதே மாதிரி தந்தையோட சொத்துக்கள், தாயோட சொத்துக்கள்லாம் அமையக்கூடிய நேரம் வருது. அதே மாதிரி கமிஷன் ஏஜென்சி பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. ஐடிஐ ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டுலாம் பாருங்க சூப்பரா இருக்கும். சொந்தமா தொழில் பண்றவங்க மட்டும் கொஞ்சம் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து பண்ணுங்க. இப்ப ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, சனி பகவான் இப்ப உங்களுக்கு பத்தாம் பாவம், அதாவது பதினோராம் இடத்துல இருக்காரு. இங்க சூரிய பகவான் போய் சேரும்போது, சூரியன் சனியும் சேரும்போது கொஞ்சம் பார்த்து நிதானிச்சு பண்ணணும். அந்த அமைப்பு பிரகாரம் தொழிலை மட்டும் பார்த்து நிதானிச்சு பண்ணுங்க. ஆனா சில பேருக்கு தொழில இப்ப நல்ல யோகத்தையும் கொடுப்பாரு. ஏன்னா பத்தாம் இடத்துல பதினோராம் இடத்துல சூரியன் போகும்போது இங்க லாபத்தை கொடுத்துருவாரு. அப்ப நல்ல ஒரு சில பேருக்கு மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்புனா வருது. அதாவது இந்த காலகட்டம் பாருங்க, பெருங்கொண்ட பணம், இன்கம்ஸ் அந்த விஷயம் இது எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்புலாம் வருது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க பொதுவாக வெளிநாட்டுல வெளியூர்ல ப்ரமோஷன், வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய மெயினா உடம்பு சார்ந்த பிரச்சனை இப்ப குறையும். நிறைய பேர் மருத்துவ செலவு நிறைய பண்ணிருப்பீங்க, அந்த செலவுலாம் இருக்காது. நீங்க எங்க போய் இப்ப லோன் கேட்டாலும் சரி, மேசத்தை பொறுத்தவரை எங்க வேணாலும் நீங்க போய் லோன் கேளுங்க, லோன் உடனே சாங்ஷன் ஆகும். ரெண்டு ராஜயோகம் உங்களுக்கு இருக்குது. கடனும் அடையும், உங்களுடைய உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், கண்டிப்பா உடம்பு பிரச்சனை, மருத்துவ செலவு, இல்லை வேலை உத்தியோகத்துல கலகம், பண பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை கண்டிப்பா இருந்திருக்கும். இனிமே இருக்காது. இப்போ நகையோ ஏதாச்சும் ஒரு வெள்ளி பொருளோ ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்க வாங்குவீங்க பாருங்க குடும்பத்துல, ஏதாச்சும் வண்டியோ வாகனமோ பூமியோ மாத்துறதோ பண்றதோ எல்லாமே நீங்க மாத்திக்கலாம் இந்த காலகட்டத்துல. டைமிங் பக்கவா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, லாட்ரி யோகம் நிறைய பேர் கேட்குறீங்களா, ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் வர்றதுக்கூடிய வாய்ப்பு அழகா இருக்கு. நட்சத்திர பலன், அஸ்வினத்துல பிறந்தவங்க தைரியம் தன்னம்பிக்கை சூப்பரா இருக்கும். விடாம முயற்சி பண்ணுங்க, எல்லாமே வெற்றியா மாறும். உங்களுக்கு அஸ்வின்ல பிறந்தவங்க மட்டும் டைமிங் சூப்பரா இருக்கும்.
ஏன்னா கேது சூரியனுடைய காலம் நிற்கிறாரு, சூரிய பகவான் பதினோராம் இடத்துல இருக்கார். அப்ப லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், வேலை மாற்றம், வேலை வேலை மாற்றம், வெளியூர் மாற்றம், நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்பு வருது. நிறைய வீடு கட்ட யோகம் வருது, இடம் வாங்குற யோகம் வருது. ஏதாச்சும் ஒரு தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றம் பண்ணக்கூடிய அமைப்புலாம் சூப்பரா இருக்கு. படிப்பு கல்வியில் நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா மருத்துவத்துறை, அடுத்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறை, அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டு சார்ந்த விஷயம், வண்டி வாகன பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகாக அமைச்சு கொடுக்குறாரு. அது மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணம் நடக்கலாம், திருமணம் கைகுடி வரக்கூடிய அமைப்புலாம் நிறைய இருக்கும். திருமண தடை இனிமே இருக்காது, நீங்க பயப்பட வேண்டாம். அதாவது நிறைய தடைகள் இருக்கும். அஸ்வினத்துல பிறகு இனிமேல் தடை இருக்காது. நண்பர்கள் பழக்க வழக்கமும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பரணத்துல பிறந்த ரொம்ப நாகரிகமான குணம், குடும்பத்தை பத்தி ஃபேமிலி பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் உங்கள்ட்ட இருக்கும். இனிமே பாருங்க, குடும்பத்துல ஒரு நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள், சுப செலவு எல்லாமே தேடி வருது. வீடு, வண்டி, வாகனம், பூமி, வெளிநாடு வெளியூர் யோகம், படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றங்கள், எதிர்காலமே எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. நிறைய பேருக்கு பாருங்க, ஒரு வெளிநாடு வெளியூர்னா கண்டிப்பா வரும். ஆனா வீடு வாங்குறதோ சுப செலவு பண்ணக்கூடிய அமைப்புலாம் உங்களுக்கு வரும். பாத்துங்க, கொஞ்சம் உடம்புல கவனம் செலுத்துங்க. சுக்கிரபகவான் வக்ரமா இருக்கும்போது கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியம் ஒரு சில பேருக்கு தடையை கொடுக்கும். ஒரு அலைச்சல ஒரு அலைச்சல் நிறைய ஒரு மன உளைச்சலை கொடுக்கும். ஆனா கொடுத்தாலும் நல்ல விஷயத்தை கொடுக்கும். ஏன்னா நீங்க எப்போதுமே குடும்ப ஃபேமிலிக்காண்டி ரொம்ப சிந்திச்சு செயல்பாடு பண்ணுவீங்க. அடுத்து கார்த்திகை சில பாருங்க, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க, ஆல்ரெடி வேலை உத்தியோகத்துல ஒரு கலகம் இருக்கும், ஒரு பிரச்சனை வந்திருக்கும், இனிமே வராது. உங்களுக்கு லாபம், வருமானம், இன்கம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்தில் உயர் பதவி சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். மெயினா அரசாங்க வேலை, அரசு மூல அனுகூலங்கள், மேல் அதிகாரிட்ட நல்ல பேரு, வேலை பார்க்குற ஒரு நல்ல பேரு, தொழில நல்ல ஒரு மாற்றங்கள், இது எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. மெயினா திருமண சம்பந்தப்பட்ட சில குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், குலதெய்வ அருளும் கண்டிப்பா நல்லா அவங்களுக்கு கைக்குடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. வரக்கூடிய மார்ச் மாத பலன் மேசராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.